முதலமைச்சர் டெல்டாக்காரன் என்று சொல்கிறார். பத்தாயிரம் கோடி ரூபாய்க்கு நீர் மேலாண்மை திட்டம் அமைப்போம் என்று சொன்னார். இதுவரை செய்தார்களா என்று சொன்னால் இல்லை. பத்தாயிரம் கோடி ரூபாய்க்கு நீர் மேலாண்மை திட்டம். ஒன்றியந்தோறும் தானிய கிடங்கள் அமைப்போம் என்று சொன்னார். இதுவரையிலும் செய்யவில்லை. எந்த ஒன்றியத்திலாவது இதுவரையிலும் தானிய கிடங்கு அமைத்திருக்கிறார்களா என்று சொன்னால் ஒன்றுமில்லை. நீங்கள் இந்த மழையால் பாதிக்கப்பட்ட ஆறு லட்சத்தி முப்பதாயிரம் ஏக்கர் ஜூன் மாதம் பயிரிடப்பட்டது, ஆயிரம் லட்சத்தி முப்பதாயிரம் ஏக்கர். ஆனால் மழை வரும் என்று தெரிந்திருந்தும், மழைக்காக ரூபாய்கள் ஒதுக்கியிருந்து என்று தெரிந்திருந்தும் முதலமைச்சர் நான் ஒரு டெல்டாக்காரன் என்று சொல்லியும் எல்லாம் மழையில் பாதிக்கப்பட்டது. அறுவடை செய்த நெற்கள் கொள்முதல் செய்யவில்லை. பிறகு நான் போன்றவர்கள், அண்ணன் எடப்பாடி போன்றவர்கள், கருப்பு முருகானந்தம் போன்றவர்கள் நேரடியாக இடத்திற்கு வந்து பார்வையிட்ட போது அதன் பிறகு ஏதோ கொள்முதல் செய்வதாக ஒரு பாவனை செய்தார்களே தவிர ஒன்றுமில்லை. துணை முதலமைச்சர் அவர்கள் வந்தார்கள். துணை முதலமைச்சர் அவர்கள் வந்து நேரே பார்த்துவிட்டு ரயில்வே ஸ்டேஷனுக்கு போய் அங்கே எல்லாம் ஏற்றுமதி செய்வதாக பார்த்துவிட்டு உடனடியாக ஏற்கனவே சென்று விட்டார். ஆக உணவுத்துறை அமைச்சருக்கும் துணை முதலமைச்சருக்கும் அதிலே கருத்து வேறுபாடு, என்ன செய்வதென்று அவர்களுக்கு தெரியவில்லை. ஆனால் ஒரு கிலோ நெல்லுக்கு, ஒரு மூடை நெல்லுக்கு நாற்பது ரூபாய் கமிஷன் கொடுக்க வேண்டியிருக்கிறது. கொள்முதல் நிலையங்கள் கிடையாது. கொள்முதல் அரசு கொள்முதல் நிலையங்கள் எங்குமே கிடையாது. உங்களுக்கு தெரியும், நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. தஞ்சாவூர் பகுதியில் அண்ணன் காமராஜ் போன்றவர்கள், நமது எம்எல்ஏ என் ஆர் ரங்கராஜன் போன்றவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் ஒரு இடம் கூட அரசு கொள்முதல் நிலையம் கிடையாது. நாங்கள் நேரடியாக வந்து பார்த்தோம், எல்லா பயிர்களும் முளைத்திருந்தது. ஆனால் கவனக்குறைவு. ஆனால் அவர்களுக்கு ஆட்சியில் இருந்து மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும் என்ற நோக்கமே கிடையாது. அவர்களுக்கு ஒரே நோக்கம், தன்னுடைய மக்கள் வாழ வேண்டும் என்பதற்காக, தன்னுடைய மகன் துணை முதலமைச்சர் அவரை முதலமைச்சராக ஆக்க வேண்டும் என்பதற்காக ஒரு ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறார் தவிர வேற ஒன்றுமே இல்லை. இன்றைக்கு ஒவ்வொரு போராட்டமும் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். சார் என்கின்ற ஒரு போராட்டம் அமைச்சர் பேசினார். சார் அப்படின்னு சொன்னாலே திமுக ஒரு பயம். அண்ணா பல்கலைக்கழகத்தில் அண்ணா பல்கலைக்கழகத்தில் ஒரு மாணவியை தனியாக இரவு நேரத்தில் எட்டு மணிக்கு போய் அழைத்து போயிட்டு அவரும் பாலியல் துன்புறுத்தலாம் பண்ணி அது இன்னொரு சார் இருக்காரு பேசுங்க அப்படின்னு சொன்னார். ஆக அந்த சார் என்பது வேறு. பாலியல் வன்கொடுமை என்பது தொடர்ந்து திமுக ஆட்சி நடந்து கொண்டே இருக்கிறது. மல்லிப்பட்டினம் அரசு மேல்நிலை பள்ளியில் பார்த்தான்னா ஒரு ஆசிரியர் கொலை. பட்டுக்கோட்டை அரசு மாணவர் தலைமை ஆசிரியர், ஒரு தலைமை ஆசிரியரே பாலியல் பாலியல் கொடுமை கொடுத்திருக்கிறார். இவ்வளவு மோசமான ஒரு சூழ்நிலை. ஒரத்த நாட்டிலே சேகர் இருக்கிறார். ஒரத்த நாட்டிலே உதயநிதி நற்பணி மன்றத்தில் ஒருவர் பெண்ணுக்கு பாலியல் வன்கொடுமை கொடுத்திருக்கிறார். கோயம்புத்தூரிலே நீங்கள் பார்த்திருப்பீர்கள், பத்து நாளைக்கு முன்னாக நீங்கள் ஒரு ஆணும் பெண்ணும் தனியாக இருக்கும்போது அந்த ஆணை அரிவாளால் வெட்டி சாய்த்து விட்டு மூன்று பேர் அப்படியே அலக்காக தூக்கி போய் பதினோரு மணியிலிருந்து காலை நாலு மணி வரையிலும் பாலியல் பலாத்காரம் பண்ணியிருக்கார் என்று சொன்னால் என்ன? இதில் காவல்துறை என்ன செய்கிறது? காவல்துறையை கையில் வைத்திருக்கிற முதலமைச்சர் என்ன செய்து கொண்டிருக்கிறார்? எதுவுமே கிடையாது. கரூரில் ஒரு சம்பவம், நாற்பத்தோரு பேர் இறந்து போனார்கள். தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் பிரச்சாரத்துக்காக போகிறார். அந்த பிரச்சாரத்தில் அவர் எடுத்த உடனே பத்து ரூபா பாட்டிலுக்கு பத்து ரூபா பாட்டிலுக்குன்னு பாட்டு பாடுறார். பத்து ரூபா பாட்டிலுக்குன்னா உங்க எல்லாத்துக்கும் தெரியும், அப்படித்தானே? பத்து ரூபா பாட்டிலுக்குன்னா உங்களுக்கு எல்லாம் தெரியும். அவருக்கு நல்ல விஷயம் புரியுது, அவருக்கு நல்லா தெரியும். டாஸ்மாக்ல பத்து ரூபா பாட்டிலு கமிஷன் வாங்குறாங்கன்ட்டு அவங்க பாட்டு பாடுறாங்க. உடனடியாக செருப்பை தூக்கி வீசுறாங்க எல்லாரும். கரண்ட் ஆஃப் ஆகுது, லத்தி சார்ஜ் நடக்குது. எல்லா பெண்களும் தள்ளு முள்ளுல. நீங்க பத்து வயசு குழந்தை, மூணு வயது குழந்தை, பெரிய வயதான தாய்மார்கள் எல்லாரும் அதுல விழுந்து நசுங்கி, அந்த சாக்கடையில் விழுந்து நசுங்கி நாற்பத்தோரு பேர் இறந்து போனார்கள். யார் காரணம்? திமுக முன்னாள் அமைச்சர் காரணம். இரவோடு இரவாக அந்த அமைச்சர், முன்னாள் அமைச்சரை காப்பாற்றுவதற்காக முதலமைச்சர் சென்னையிலிருந்து உடனடியாக கரூர் வருகிறார். இரவோடு இரவாக போஸ்ட்மார்ட்டம் செய்யப்படுகிறது. போஸ்ட்மார்ட்டம் முடிந்த பிறகு காலையில் ஐந்து மணிக்கெல்லாம் சென்று விடுகிறார். அப்புறம் சட்டமன்றத்திலே நானும் அண்ணன் எடப்பாடியார் அவர்களும் நாங்கள் ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்து, ஒத்திவைப்பு தீர்மானத்தை கொண்டு வரும்போது அவர் சொல்லுகிறார், அங்கு தள்ளுமுள்ளில் ஏற்பட்டதில் இறந்து போனார்களே தவிர வேறு எந்த விஷயமும் இல்லை என்று சொல்லுகிறார். அந்த அளவுக்கு முதலமைச்சர் திமுக காரங்களை பாதுகாப்பதற்காக இன்னைக்கு ஒரு ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிறாரே தவிர வேற எந்த விதமான நோக்கமும் இல்லை. முதலமைச்சர் இன்னைக்கு என்ன தெரியுமா சொல்றாரு? சில அதிமத மேதாவிகள் பேசுகிறார்கள், அதில் மத்திய அரசு தேர்தல் ஆணையத்தினுடைய கீழே இருக்கிறதுனால எல்லா ஓட்டையும் எடுத்து விடுவார்கள் என்று இன்னைக்கு முதலமைச்சர் பேசுகிறார். இன்னைக்கு அவருடைய தொகுதியிலே ஒன்பதாயிரம் ஓட்டு கள்ள ஓட்டு சேர்த்திருக்கிறாங்க. முதலமைச்சர் இருக்கக்கூடிய குளத்தூர் தொகுதியில் ஒன்பதாயிரம் ஓட்டு அதிக கள்ள ஓட்டு சேர்த்திருக்கிறார்கள். அதை நீக்கிவிட்டால் இதே மாதிரி இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளிலும் ஒரு தொகுதிக்கு பத்தாயிரம் பதினாயிரம் ஆவரேஜாக கள்ள ஓட்டு சேர்க்கப்பட்டிருக்கிறது. அதை நீக்கப்படும் பொழுது நிச்சயமாக தேசிய ஜனநாயக கூட்டணி நிச்சயமாக ஆட்சி அமைக்கும் என்பதில் எந்த விதமான சந்தேகம் இல்லை.